சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் தான் நடிகர் ajith kumar. இவர் நடிப்பில் உருவாகியுள்ள vidaamuyarchi திரைப்படம் வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி வெளிவரவுள்ளது. இயக்குனர் magizh thirumeni இயக்கியுள்ள இந்த படத்தை திரையில் காண ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இந்த படத்தில் அஜித்துடன் இணைந்து trisha, arjun, Regina உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவாகியிருக்கும் இந்த படத்திற்கு anirudh இசையமைத்துள்ளார். இதுவரை வெளிவந்த இரண்டு பாடல்களும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில ரிலீஸுக்கு இன்னும் ஒன்பது நாட்கள் இருக்கும் நிலையில் ப்ரீ புக்கிங்கில் இந்த திரைப்படம் பட்டையை கிளப்பி வருகிறது. vidaamuyarchi திரைப்படம் வெளிநாட்டு ப்ரீ புக்கிங் துவங்கியுள்ள நிலையில் இதுவரை இருபது லட்சம் ரூபாய் வசூல் செய்துள்ளது. மேலும் இன்னும் எவ்வளவு வசூலிக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். படத்தின் எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அஜித்தின் திரைப்படத்தை எதிர்பார்த்துதான் அவரது ரசிகர்கள் ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றனர். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.